بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس அளவற்ற அருளாளரும் இருட்டு அன்புடையுமாகிய அல்லாஹின் திருப்பயரால் இந்த சிறப்பு மிக்க உம்ரா பயணத்தினுடைய சொற்பொழிவு ஆரம்பம் செய்கிறேன் எல்லாம் அல்ல ஏக இறைவனுடைய உன்னுடைய மாம்பெரும் கருணையினால் புனிதமிக்க அந்த காபத்துல்லாவை சென்று உம்ரா செய்ய வேண்டும் என்று பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஆஜிகளுக்கு அல்லாஹு தலா மிகப்பெரிய சிறப்பை வழங்கியிருக்கின்றான் கண்ணியத்திற்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் விருந்தினர்களே புனிதமிக்க இந்த உம்ரா என்ற பயணத்தை மேற்கொள்வதற்கு முன்பாக உம்ராவினுடைய சிறப்பையும் உம்ராவினுடைய நன்மையையும் நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் நபி சல்லு அலை வசல்லும் உம்ராவினுடைய நன்மையை பற்றி போகும்பொழுது சொன்னார்கள் அல் அம்ரத்து இல் அல் உம்ரா லிமா பைரஹுமா ஒரு அடியான் ஒரு உம்ரா செய்கிறார் என்றால் அடுத்த உம்ரா செய்கின்ற வரை இடைப்பட்ட காலங்களில் மனிதன் செய்கின்ற சிறு பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான் என நபிகள் நாயகம் சல்லாஹூ அலை வசல்லம் அவர்கள் கூறினார்கள் எனவே இந்த உம்ரா செய்வதன் மூலமாக அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்களை சின்ன பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகிறான் அப்போ இந்த உம்ராவின் மூலம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது

நாம் மேற்கொள்ளும் எங்கிருந்து புறப்பட்டமோ அந்த பயணம் முடிகின்ற வரை இடைப்பட்ட நேரங்களில் பயணத்தில் காபத்துல்லாவில் இருக்கும் பொழுது மக்காவில் இருக்கும் பொழுது மதினாவில் இருக்கும் பொழுது எல்லாம் நாம் துவா செய்தால் அல்லாஹ் நம்முடைய துவாவை கபிலாக்குகிறான் என சிறப்பையும் நபிகள் நாயகம் சல்லாஹூ அலை வசல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் எனவே இப்படிப்பட்ட மகத்துவத்தை அல்லாவுடைய தூதர் சல்லல்லா அலி வசல்லம் உம்ராவிற்கான சிறப்பை வழங்கியிருக்கின்றார்கள் எனவே அல்லாஹினுடைய விருந்தினர்களை இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாக உம்ராவிடைய சிறப்பை அறிந்து கொள்ள வேண்டும் மக்காவில் கபருக்கு செல்வதன் மூலமாக அந்த நன்மையை நாம் இதனுடைய நன்மைகளை அறிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் ரபுல்லா அலமீன் உம்ரா ஹஜ் பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு கட்டளை பிறப்பிக்கின்றான் ஓ அத்தீம் ஹஜ்ஜ உல் அம்ரத் அல் இல்லா ஹஜ்ஜையும் உம்ராவையும் முழுமையான முறையில் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹு தலா குறிப்பிடுகிறான் எனவே உம்ரா ஹஜ் நாம் செய்யும் பொழுது இந்த அமல்களை அல்லாவிற்காக வேண்டி செய்ய வேண்டும் எந்த ஒரு இபாதாத்தான் இருந்தாலும் அல்லாவிற்காக இஹ்லாசான உள் தூய்மையோடு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தலா கட்டளை பிறப்பிக்கின்றான் இஹ்லாசோடும் இரையற்றத்தோடு அமரும் இருந்தால் தான் அல்லாஹ் தலா அந்த அமரை ஏற்றுக்கொள்வான் எனவே உம்ரா அஜ் என்ற அமலை செய்யும் பொழுதும் நம்முடைய உள்ளங்களில் யாவா உனக்காக வேண்டியே செய்கின்றேன் என்ற எண்ணத்தோடும் சிந்தனையோடும் இந்த அமலை செய்ய வேண்டும் ஏனென்றால் அல்லாஹு தலா யாரிடமிருந்து அமலை ஏற்றுக்கொள்வான் என்றால் இன்னமா எத்த கபல் அல்லாஹ் மினல் முத்தகின் யாருடைய உள்ளத்தில் இறையச்சம் இருக்கிறதோ அவர்களிடமிருந்தான் யாருடைய உள்ளத்தில் இஹ்லாஸ் இருக்கிறதோ யாருடைய உள்ளத்தில் அல்லாஹுக்காக வேண்டி செய்கின்றார்களோ அவர்களிடமிருந்தான் அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என நபி அல்லாஹு ரபுல்லா அலுவின் குரானின் மூலமாக குறிப்பிடுகிறான் எனவே இந்த அமலை நாம் அல்லாவிற்காக செய்கிறோம் என்று நீத்து முதலில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த பயணம் மற்ற பயணங்களை போன்றல்ல இந்த உம்ரா என்ற அபாதத்தை செய்வதாக இருந்தால் கண்டிப்பாக நாம் மக்காவிற்கு தான் செல்ல வேண்டும் மக்காவிற்கு சென்றுதான் தவா செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா ஒரு ஆணின் மூலமாக நமக்கு குறிப்பிடுகிறான் அல்லாஹு ஆனாவு தாலா கூறுகின்றான் இந் அவல பைத்தின் உதியா லின்னா சல்லதி பிபக்கா முபாரகம் ஹுதல் இல்லா ஃபீஹி ஆயாத்தின் பஹீனாத்துன் மகாம் இப்ராஹிம் நிச்சயமாக முதல் முதலாக மனிதர்கள் படைத்த அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்பதற்காக எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் தான் காபத்துல்லா அந்த காபத்துல்லா என்பது ஆரம்ப காலத்தில் பக்கா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஊரில் இருக்கிறது மக்காவில் இருக்கிறது ஃபீஹி ஆயாத்தும் பகிநாத்தும் மகாம் இப்ராஹிம் அங்கே பல அத்தாட்சிகள் பல அற்புதங்கள் அங்கே இருக்கின்றன யார் அங்கே நுழைகிறார்கள் அவர்கள் அபயம் பெற்றுவிட்டார்கள் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறார் அங்கே நபிமார்களுடைய தியாகம் இருக்கிறது இப்ராஹிம் நபியுடைய தியாகம் இருக்கிறது ரசூலுல்லா சல்லா தியாகங்கள் இருக்கின்றன இப்ராஹிம் நபி அந்த பாலைவனத்தில் தன் குடும்பத்தினரில் கொண்டு போய் விட்டார் என்ற படிப்பினை இருக்கிறது பல அத்தாட்சிகள் இருக்கிறது என்று ரபுல் ஆலமி குறிப்பிடுகிறார் எனவே உம்ரா செய்வதாக இருந்தாலும் அஜித் செய்வதாக இருந்தாலும் நாம் அக்காவிற்கு சென்றுதான் செய்ய வேண்டும் காபத்துல்லாவை வலம் பெற வேண்டும் அல்லாஹ் மஹானவு தாலா குரானின் மூலமாக குறிப்பிடுகிறான் ஃபல்யா தவஃப் பில் பை தில் அதிக் பழமை வாய்ந்த அந்த காபத்துல்லாவை நீங்கள் சுற்றி வாருங்கள் என்று அல்லாஹு தல்லா திருமறை குரானின் மூலமாக குறிப்பிடுகிறான் எனவே நாம் காபத்துல்லாவை சுற்றி வருவது கண்டிப்பாக உம்ராவுடைய அமலாகும் அச்சுடிய அமலாகவும் இருக்கிறது அல்லாஹ் ரபுல்லா அலுவலகம் குறிப்பிடுகிறார் அங்கே பல அத்தாட்சிகள் இருக்கின்றன இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்களை அல்லாஹு தலா பல கட்டளைகளின் மூலமாக சோதித்தான் அனைத்து கட்டளைகளையும் இப்ராஹிம் நபி தெளிவான முறையில் முழுமைப்படுத்தி காட்டினார்கள் அந்த அடிப்படையில் இப்ராஹிம் நபி அவர்களுக்கு அல்லாஹு தலா நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு குழந்தையை கொடுக்கிறான் எனவே அல்லாஹு தலாவுடைய கட்டளை வந்தது தன் மனைவியையும் அந்த பச்சிலும் குழந்தையையும் புட்புண்டுகள் முளைக்காத அந்த பள்ளத்தாக்கில் காபத்துல்லாவுக்கு அருகில் குடி அமர்த்த வேண்டும் என்று அல்லாஹ் கட்ட அந்த அடிப்படையில் இப்ராஹிம் அலை இஸ்லாம் தன்னுடைய குழந்தையோடும் மனைவியோடும் காபத்துல்லாவுக்கு அருகில் குடி அமர்த்தினார்கள் அப்பிறகு அல்லாஹிடத்தில் அவர்கள் துவா துவா செய்தார்கள் அந்த துவாவை தலா குரானில் ரப்பனா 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 இன்னி சமராத் அவர்கள் செய்தார் நான் என்னுடைய சந்ததிகளை குடும்பத்தினர்கள் இறைவா உன்னுடைய கட்டத்தினையின்படி புட்பூண்டுகள் புட்புண்டுகள் முளைக்காத இந்த காபத்துல்லாவிற்கு அருகில் நான் குடி அமர்த்தி விட்டேன் உன்னை வழங்க வேண்டும் தொழுகை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காபத்துல்லாவிற்கு அருகில் என்னுடைய மனைவி மக்களை குடி அமர்த்தி விட்டேன் யார் மனிதர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் இந்த காபத்துல்லாவை நோக்கி வரக்கூடியதாக ஆக்கி என்று துவா செய்தார்கள் அந்த துவாவை தான் அல்லாஹ் கபில் ஆக்கி இன்றைக்கு உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலிருந்தும் எல்லா எல்லாம் மொழி பேசக்கூடியவர்கள் ஈமான் கொண்டவர்களோ காபத்துல வந்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் இப்ராஹிம் நபியுடைய துவாவை எல்லாம் அங்கீகரித்தான் மேலும் இப்ராஹிம் எல்லாட்ட கேட்டாங்க வருசுக்கும் சமராத்தி யாரெல்லாம் இங்கே வரக்கூடியவர்களுக்கு உணவாக பல வசுவுகளை ரிசுக்கக்கூடிய ஆளா ரிசுக்கினுடைய விசாலத்தைக்கூடிய ஆளா என்று துவா செய்தாங்க அல்லாஹு தாலா அந்த துவாவை கபுலாக்கிட்டு தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் பொருட்கள் உணவுப் பொருட்கள் தூய்மையான உணவுப் பொருள் கிடைக்கக்கூடியதா பசியுடனே இந்த மக்காவில் யாரையும் பார்க்க முடியாத அளவிற்கு உணவினுடைய விசாலத்தை அல்லாஹு தாலா மக்கமான ஏற்பாடு செய்திருக்கிறான் எனவே இப்ராஹிம் நபியுடைய பிரார்த்தனை இறைவன் கபலாக்கினான் இப்ராஹிம் இஸ்லாம் அன்றைக்கு தன்னுடைய பச்சின குழந்தையையும் ஆஜிரம்மையாரும் அங்கே கொண்டு வந்து விட்ட பொழுது ஆஜிர அம்மையார் தன் கணவரை நோக்கி கேட்டார்கள் இங்கே விட்டுட்டு செல்கிறீர்களே இது அல்லாவுடைய கட்டளையா என்று கேட்டார்கள் கால நாம் அல்லாஹைய கட்டளை தான் என்று சொன்னார்கள் அம்மையார் சொன்னார்கள் இல்லை எது ஆனால் தான் அப்போது அல்லாஹ் எங்களை ஒரு காலம் கைவிட மாட்டான் என்று கூறினார்கள் பாலைவனத்தில் யாருமே உதவிக்கு ஆள் கிடையாது குடிக்க நீர்க்கில்லை இப்படிப்பட்ட இடத்தில் தன்னுடைய பச்சை மனைவியோடு குழந்தையோடு கொண்டு வந்து விட்டாங்கன்னா ஈமானோடு இருந்தாங்க இறை நம்பிக்கையோடு இருந்தாங்க அல்லாஹ் நமக்கு உதவி செய்வோம் அல்லாவுடைய கட்டளை தான் என்று நம்பிக்கையோடு இருந்தார்கள் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அல்லாஹாலா அந்த அந்த சஃபா மலவையில் இருக்கின்ற பொழுது அந்த இவரா இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்களுக்கு பசியை நீக்கும்

அந்த ஜம்சம் நீரை எந்த நோக்கத்திற்காக நீங்கள் குடிக்கிறீங்களோ அந்த நீயத்தை அல்லாஹு தாலா நிறைவேற்றி கொடுப்பான் என ரசூலுல்லாஹ் சலா அடி சொன்னார்கள் அந்த அடிப்படையில் மக்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு எல்லா மக்களும் அந்த நீரை குடிக்கிறாங்க ஆய்வு செய்கிறாங்க ஆய்வு செய்த பிறகு சொல்கிறார்கள் இது படைத்தனால் கொடுக்கப்பட்ட ஒரு நீதான் இப்படிப்பட்ட ஒரு தூய்மையால் நீரை பார்க்க முடியாது என்கின்ற அளவுக்கு கூறி இஸ்லாத்திற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களும் இன்றைக்கு இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட மகத்து நீரை அல்லாஹு தலா அங்கே கொடுத்தான் அன்றைக்கு ஆஜரம்மையார் ஈமானுடன் உறுதியோடு இருந்ததினால்தான் அந்த சஃபா மருவாயிலும் சஃபாவில் மலையிலிருந்து மருவா மலை இருக்கு தொங்கோட்டை ஓடியதனால் அல்லாகு தலாலா மிகப்பெரிய ஒரு அற்புதமாக ஆக்கினான் அல்லாஹு தாலா ஆஜர் அம்மியாருடைய ஈமானை மக்களுக்கு மத்தியில் புரிய வைப்பதற்காக காட்டுவதற்காக அவர்கள் எப்படி அல்லாஹிற்கு கட்டுப்பட்டு நடந்தார்களோ அல்லாஹுக்கு அஞ்ச வேண்டும் கட்டுப்பட வேண்டும் பாலைவனமாக இருக்கலாம் உணவு கிடைக்காம இருக்கலாம் நீர் கிடைக்காம இருக்கலாம் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றினால் எல்லாம் கிடைக்கும் என்ற ஆழமான நம்பிக்கை அவர்கள்கிட்ட இருந்ததனால் தான் அல்லாஹ் தாலா பிரானுடைய வசனத்தை இறக்கனா ஆஜிகளாக இருக்கட்டும் செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும் சஃபா மர்வாவிற்கு தொங்கோட்ட மூடிதன் ஆக வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற வகையில் குரான் வசனத்தான் அலி நிச்சயமாக சஃபா என்ற மலையும் மருவா என்ற மலையும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று அஜி செய்பவர்களும் உம்ரா செய்பவர்களும் கண்டிப்பாக இந்த சஃபா மருவாவில் தொங்கோட்ட ஓட வேண்டும் என்று அல்லாஹ் தலா குரானுடைய வசனத்தை இறக்கினான் அந்த எவ்வளவு உயர்ந்தவராக வரலாம் பணக்காரராக வரலாம் ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னராக வரலாம் யார் வந்தாலும் அந்த ஆஜிர அம்மையார் எப்படி அல்லாஹுக்கு அடிபடிவதில் கட்டுப்படுவதில் உறுதியாக இருந்தார்களோ அதை உணர்த்துகின்ற வகையில் அல்லாஹு தலா சஃபா மர்வாவை ஒரு அத்தாட்சியாக அத்தாட்சியாக்கினார் எனவே எல்லா மக்களும் முராஜ செய்யக்கூடியவர்களும் முராஜி செய்யக்கூடியவர்களும் சஃபா மர்வாவிற்கு தொங்க ஓட்டம் ஓட வேண்டும் என்றதை எல்லா கடமையாக ஆக்கியிருக்கிறான் எனவே இப்படிப்பட்ட இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காகத்தான் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட மகத்துவத்தை சஃபா என்பதும் மருவாய் என்பது அல்லாவுடைய அத்தாட்சிகள் என்று குரானுடைய வசனத்தை இறைக்கி கியாமத்து நாள் வரை அதனுடைய மகத்துவத்தை புரிகின்ற வகையில் இறைவன் வலித்திருக்கிறான் இதன் மூலியமாக மனிதர் இறைய சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அதே போன்று இந்த பயணத்தை நாம் மேற்கொள்கின்றோம் என்று சொன்னால் மக்காவிற்கு உம்ரா செய்வதற்காக மேற்கூறுகின்ற மற்ற ஊர்களுக்கு பயணம் புறப்படுவதை போல் அல்ல இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது முதலில் நீயத்தை வைக்க வேண்டும் அல்லாஹும் அலப்பை குமரத்தன் யா அல்லாஹ் உனக்காக வேண்டிய உம்ரா நாடி நான் நீயத்தை வைத்து விட்டேன் என்ற நாக்கவினால் சொல்ல வேண்டும் மற்ற தொழுகைகளுக்கு நோன்புகளுக்கு மனதால் நினைத்தால் போதும்

உன் அழைப்பு ஏற்று வந்துவிட்டன் யல்லா நிச்சயமாக உலகத்தினுடைய புகழ்கள் உலகத்தினுடைய ஆட்சி அதிகாரங்கள் உலகத்தில் இருக்கின்ற எல்லா நியமத்துக்களுக்கும் சொந்தக்காரன் நீ மட்டுமே தான் லா அதில் எந்த இணையும் கிடையாது படைத்தவன் நீ தான் உணவளிப்பவன் வணங்குவதற்கு தகுதியானவன் நீ மட்டும்தான் சரிதா செய்வதற்கு தகுதியானவன் நீ மட்டும்தான் என்று உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது என்று இந்த தல்வியா முழக்கத்தோடு தான் காபத்துள்ளாவை அடைய வேண்டும் என்கின்ற வழிமுறையை நபிகள் நாயகம் செல்லல்லா அலைச்சலும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் எனவே இந்த பயனை நாம் மேற்கொள்ளும் பொழுது நீயத்தை வைக்க கூடிய இடம் லம் என்ற மீக்காத்தை தான் அல்லாவுடைய தூதர் வழிகாட்டியிருக்கிறார்கள் விமானம் ஜித்தாவில் இறங்குவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாகத்தான் அல்லாஹுமா லப்பை கும்ரத்தன் என்று சொல்லி நாம் நீயத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் அங்கிருந்து தல்பியா முழக்கத்தோடு தான் மக்காவை நாம் அடைய வேண்டும் என்பதை அல்லாவுடைய தூதர் செல்லல்லா அலை வசல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார் எனவே இந்த அஜ்ஜி உம்ரா பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது எஹராம் அணிந்ததிலிருந்து நாம் தல்வியா கூற வேண்டும் ஆண்களை பொறுத்தவரை எஹராமுடைய ஆடை தையல் இல்லாத இரண்டு ஆடைகள் அணிந்து கொள்ள வேண்டும் உள்ளாடைகள் அணியக்கூடாது தலையை மூடக்கூடாது என்ற வழிமுறை ரபிகல் நாயம் செல்லல்லா அலி நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் பெண்களை பொறுத்தவரை ஏறாமுடைய அவர்கள் ஆடை அவர்கள் உடித்திருக்க ஆடைதான் முழுமையானது முகத்தையும் கையும் மட்டும் தான் திறந்திருக்க வேண்டும் நீயத்தை கண்டிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் எனவே அல்லாஹு தாலா இந்த விவாதத்தின் மூலமாக நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் நமக்கு நமக்கு மறுமையில் இரையச்சத்தை உலக வாழ்க்கை இரையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ் தாலா கட்டளை பிறப்பிக்கின்றான் அல்லாஹ் ரபுல்லாலும் சொல்லி இந்த அஜினுடைய பயணத்தை பற்றி சொல்லும் பொழுது உங்களுக்கு உங்களை அல்லாஹிடத்தில் நீங்கள் பிரயாணத்திற்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் சேகரித்துக் கொள்ளுங்கள் நீங்கள் சேகரிப்பதிலே மிகவும் சிறந்தது தான் என்று அல்லாஹுத்தால ஒரு ஆணின் மூலமாக குறிப்பிடுகிறான் எனவே இந்த உமரா பயணத்தை நான் மேற்கொள்ளும் போது நம்முடைய உள்ளத்திலே இறையச்சத்தையும் தக்குவாவையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் இதன் மூலயமாக நாம் வெற்றி பெற முடியும் அந்த புனித மிக்க காபத்துள்ள அவருக்கு செல்லும் அல்லாஹ இடத்தில் துவா செய்ய வேண்டும் அல்லாம துவா கபலாக்க கூடியவனாக இருக்கின்றான் யார் இறையச்சத்தின் காரணமாக அல்லாவிடைய வயத்தின் காரணமாக அழுகிறார்

அமல் செய்யக்கூடிய நல்லடியார்களாக நாம் இருக்க வேண்டும் இதன் மூலயமா தான் நாம் வெற்றி பெற கொள்ள முடியும் எனவே இந்த முமராவுடைய அமல் என்னவென்று சொன்னால் முதலாவதாக நாம் குளித்துவிட்டு இனி சுத்தமாகின பிறகு ஏறாம் உடைய நீயத்தை ஆடை ஆண்கள் அணிந்து கொள்ள வேண்டும் பெண்கள் தன்னுடைய உடுத்தி ஆடையோடு ஏறாம்மோடு நீயத்தை கொள்ள வேண்டும் ஏறாமுக்குப் பிறகு இந்த முமராவுடைய அமல் என்ன முதலாவதாக காபத்துல்லா அடைந்த பிறகு காவத்துல்லாவே ஏழு முறை ஜபாவு செய்ய வேண்டும் ஒழுவோடு தான் செய்ய வேண்டும் அஜுல்லாஹசு என்று ஒரு இடம் இருக்கிறது அந்த அஜுல்லாசுதே கையை உயர்த்தி டிஸ்மில்லாஹ் அல்லாஹ் ஹக்பர் என்று சொல்லி ஆரம்பிக்க வேண்டும் வேண்டும் காபத்துல்லாவில் உள்ள அந்த அஜில் முத்தமிடு முத்தமிடுவது சுண்ணத்தை ஆனால் பிறருக்கு இடையூறு இல்லாமல் வசதி வாய்ப்போடு இருந்தால் செய்ய ஆனால் இன்றைக்கு சரியான கூட்டங்கள் இருப்பதின் காரணமாக நாம் கையை உயர்த்தி பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிவிட்டு உம்ராவை ஆரம்பிக்க வேண்டும் அந்த அஜில் காபத்துல்லாவை ஏழு முறை தவாப் செய் ஒரு முறை ஒரு தவாப் முடித்து பிறகு அதே போன்ற அஜில் வசதி வரை இரண்டாவது தவாப் மூன்று ஏழு சுற்றுக்கள் முடிந்தால்தான் ஒரு தவாப் அந்த ருக்கு அந்த தவாப் செய்யும் பொழுது உங்களுக்கு தெரிந்த துவாக்களை ஓதலாம் சுபான் அல்லா அலமது இல்லா வலா இலா இல்லா அல்லாஹ் அக்பர் அதேபோன்று போன்று ருக்குனில் எமானில் அஜிலாசது வரை செல்லும் பொழுது ரப்பனா அத்தினா பி துன்யா ஹசனா பி லாஹ்ரத் ஹசனா வக்கீனா அதா பன்னார் என்ற துவா தான் ரசூ செல்லா ஓதி ஓதியிருக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரொக்குனு இந்த துவாவை ஓதிக்கொள்ளவை இப்படி ஏழு முறை சுற்றி வர வேண்டும் ஏழு முறை சுற்றினால்தான் ஒரு தவாஃப் ஆகும் அப்போ முதலாவது உமராவினுடைய அமல் என்னவென்றால் காபத்துலா ஏழு முறை துவாப் செய்ய வேண்டும் பிறகு மக்காம இப்ராஹிம்ல இரண்டு ரக்காய் சுண்ணத்தான் இரண்டு ரக்காய் தொழ வேண்டும் அந்த சுண்ணத்தான ரக்காய் தொழும்போது முதல் ரக்காயத்தில் சூரத்தில் ஃபாத்தியாவையும் புள்ளியாயுள் காப்பீடு துணை சுரா ஓத வேண்டும் இரண்டாவது ரக்காயத்தில் சூரத்தில் பாத்தியாவையும் குழுவல்லாவது ஜல்ல ஓத வேண்டும் பிறகு நாம் உட்கார்ந்து அமர்ந்து துவா செய்ய வேண்டும் பிறகு ஜம் நீர் குடிக்க வேண்டும் ஜம் ஜம் நீர் எந்த நீத்துக்காக குடிக்கணும் அந்த நீத்தம் எல்லாம் கபலாக்குவான் என்ன நபி அல்லா சொல்லாலும் சொன்னாங்க பிறகு நாம் சஃபா மலைக்கு செல்ல வேண்டும் சஃபா மலுவா நின்று இன்ன சஃபா வல்மருவா மின் ஷாயிர் இல்லா பம் நஜல் பை தவிய தமர ஃபலா ஜுனாஹாலை அங்கே தவீமா பமன் தத்தவ ஹைரா ஃபைன் அல்லா அலிம் என்ற துவா இந்த குரானுடைய வசனத்தை போதுனா பிறகு காபத்துல்லாவை நோக்கி லா இலா இல்லல்லா வல்லா அக்பர் லா இலா இல்லல்லா வஹதுல்லா ஷரீக் லஹுல் முல்க் வலஹம்துலில் கதீர் லா அஹ்தா மர்வாவுக்கு செல்ல வேண்டும் மறுவாவுக்கு போனால் ஒரு சுற்று முடிந்துடும் சஃபாவிலிருந்து மறுவாவிலிருந்து சஃபாவுக்கு வந்தால் இரண்டாவது சுற்று இப்படி ஏழு சுற்று சுற்ற வேண்டும் ஏழாவது சுற்று மறுவாவில் முடிந்துவிடும் இடையில் பச்சளை ஏறியும் பச்சளை ஏறிய இடத்துல ஆண்கள் மட்டும் லேசாக தொங்கோட்ட வாடும் பெண்கள் தொங்கோட்ட ஓடியதில்லை இந்த சஃபாவில் மறுவா செல்லும்போது உங்களுக்கு தெரிந்த துவாக்கள் திக்கிற்குள் தஸ்மீகள் குரானுடைய வசங்கள் ஓதிக் கொண்டே செல்லலாம் ஏழாவது சுற்று சஃபா மர்வாவில் முடிந்துவிடும் மறுவா முடிந்த பிறகு பெண்கள் தங்களுடைய வீடுகளுக்கு சென்ற பிறகு தலைமுடியினுடைய கடைசி பகுதியில் லேசாக கத்தரித்துக் கொள்ள வேண்டும் முடிந்து விடுகிறது ஆண்களை பொறுத்தவரை மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டியது வழிமுறை முடியும் குறைத்துக் கொள்ளலாம் அதற்கு வழி இருக்கிறது இருந்தாலும் ரசூல்லா சல்லாலை மொட்டை அடிப்பவர்களுக்காக மூன்று முறை துவா செஞ்சாங்க எனவே நாம் சை முடித்த பிறகு தலைமுடியை மொட்டை அடித்துக் கொண்டால் நம்முடைய உமரா முடிந்து விடுகிறது அப்போ உமராவுடைய அமல் முக்கியமான அமல் நான் முதலாவதாக ஆரம்பிப்பது தவாப் செய்ய வேண்டும் என்ற வேண்டும் பிறகு சஃபா சஃபாமட்ட போட கொண்டாடப்பட வேண்டும் பிறகு முடி களை வேண்டும் இதுடன் உமரா முடிந்து விடுகிறது எனவே அன்பிற்கு அல்லாவின் விருந்தினர்கள் அல்லாஹ் ரசூல் எப்படி வழிகாட்டினார்களோ இந்த முறைப்படி அமல் செய்தோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா இதன் மூலியமாக நமக்கு இம்மையில் அடுத்த உம்ரா செய்கின்ற வரை நம்முடைய பாவ சிறு பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகிறார் என்று மீன் சொன்னார்கள் அந்த அடிப்படையில் அல்லாஹ் தாலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கூடியவனாக இருக்கிறான் அல்லாஹ் தாலா இந்த பயணத்தின் மூலமாக உமரா செய்யக்கூடியவனுடைய அனைத்து பாவங்களை மன்னித்து அனைத்து பயணத்தினுடைய அனைத்து காரியங்கள் அல்லாஹ் தாலா லேசாக ஆக்கி வைத்து பரிபூர்ணமான முறையில் உங்களுடைய உமரா அல்ல ஏற்றுக்கொள்ள வழிவகுப்பனாக அல்லாஹ் ரபுல்லா அலிமன் விபேதாத்துக்களை இஹ்லாஸோடு செயல்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் எதை நாம் கேட்டுமோ அதன்படி செயல்படக்கூடிய பாக்கியத்தை தந்தார்கள் புரிவானாக ஆமீன் வாஹ் தவான் அலி அஹமது அபுல் ஆலமின் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி